அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. வாழ்வை மாற்றக்கூடிய புதையல் கிடைப்பதற்கான யோகத்தை எந்தெந்த விஷயங்களில் உருவாக்கி கொடுக்க போகிறார். அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 6ஆம் இடத்தில் இருந்து மாறி 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். எனவே எதிர்பாராத பல அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாது மேசராசியில் அவர் சஞ்சரித்த போது அவ்வளவு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியவில்லை. தற்போது அவரது நட்பு வீடான ரிஷபராசிக்கு மாறியிருப்பது, அதாவது 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு மாறியிருப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த சிரமம் தடை அனைத்தும் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறாருங்க புதன். பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி இல்லை, வித்தைக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தை தருகிறது. அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருப்பதால் காலச்சக்கரத்தில் 3, 6 புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய அமைப்புல 3, 6 ஆகிய இடங்களில் புதன் சஞ்சரித்தால் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஏனென்றால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவற்றில் இருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு, திருப்பி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒருவருடைய எண்ணம் போல் வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்புல புதன் மிக சிறந்த கெட்டிக்காரராக இருக்கிறாருங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க புதன். நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் எதிர்மறையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படி புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சரியாக இல்லை என்றால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே சமயம் அறிவு சுடரை கொடுப்பவராக இருக்கிறாருங்க புதன். வலுவாக இருந்தால் ஆராய்ச்சி உட்பட பல்வேறு விஷயங்கள்ல சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட கல்வி அறிவை பெற இயலாத ஒரு சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் இந்த புதன் தாங்க. இது செல்வ செழிப்பு இருந்தால் மட்டும்தான் என்று அர்த்தம் கிடையாது. செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கும் சற்று கல்வி அறிவுல பின்தங்கிய நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு புதனினுடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் மற்ற கிரகத்தோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் புதனை பொறுத்த வரைக்கும் புத்தியை குறிப்பவர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாது புதன் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஒருவருடைய வாழ்வுல புகழின் உச்சியை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் புதனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் கன்னி ராசி உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் நட்பு வீடாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் புதன் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாருங்க. தற்போது நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் அனைத்தும் பொதுவாகவே நன்மை தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு இவருக்கு நல்ல இடமாக பார்க்க முடியாதுங்க. தற்போது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுவது மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடகராசி இவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது இயல்பை மீறிய பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது நட்பு வீடான ரிஷபராசிக்குள் புதன் செல்வதால் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறந்த நன்மை தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மீன ராசியில் அவர் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பாருங்க. இந்த தருணங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட புதன் தற்போது நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பல கிரகநிலைகள் சாதகமற்று சஞ்சரித்தாலும் புதன் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப ரீதியாக அனைத்து விதமான குழப்பங்களையும் மிக எளிந்த தெளிந்த கண்ணோட்டத்தோடு அவற்றை அணுகுவதன் மூலமாக மிக சிறந்த முறையில் தீர்வு காண முடியுங்க. தீர்வு காண முடிவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள், பாகப்பிரிவினை போன்றவற்றில் குடும்ப ரீதியாக ஏற்பட்ட பல பிரச்சனைகள் அனைத்தும் தவிர்த்து நல்ல ஒரு வாய்ப்பும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கு அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க புதன். எனவே இந்த தருணம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குடும்ப சூழ்நிலை ரீதியாக. எனவே குடும்ப சூழ்நிலை மிக மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையாக அமைகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் திட்டமிட்டபடியே அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து நல்ல முன்னேற்றம் பெற முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக விரைவில் வக்ரகதியில் திரும்புகிறார். இது ஒரு நல்ல மாறுதலாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஏழாம் இடத்துல புதன் சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியான சிரமங்கள் அனைத்தும் குறைந்து உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பல சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். விரும்பியபடியே உத்தியோக சூழ்நிலையும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக ஏற்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடாத காரியங்களில் கூட தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க புதன். தொழில் வியாபார ரீதியாக இருந்த பல சிரமங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறார். எனவே நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் எப்படி மாறுதல் கிடைக்க போகிறதோ அதே போன்று தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகமாக செய்வதால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எளிய முறையில் கையாண்டு அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் புதன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த இரண்டு துறைகளிலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வளர்ச்சியானது கிடைக்கப் போகிறது. வருமானம் உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. நீங்கள் நினைத்தபடியே அரசியல் துறையில நல்ல ஒரு வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதானத்துடன் நடந்து கொள்வது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை உற்பத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் புதன் சஞ்சரிப்பதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். எனவே மாணவர்கள் திட்டமிட்டபடி கல்வியில சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேசராசியிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு மாறியிருப்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் லாபம் கிடைக்க போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சியும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக அதீதமாக கிடைக்க போகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதனின் அமைப்பு காரணமாக அத்தனை விதமான விஷயங்களையும் சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிப்பதால் மகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் பல மடங்கு நன்மை பெறுவதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.